வணக்கம், தீவு மீனவன். மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தொண்டி புதுக்குடியிருப்பில் கோட்டை ராஜா மகன்கள் வந்து ரொம்பவே வித்தியாசமாக அந்த வந்து சுத்து வலை வச்சு மீன் பிடிச்சி இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. பாறை மீன், வல்லம் ஃபுல்லாக பாறை மீன். இப்போ அந்த மீன் பிடிப்பு முறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி மின்றான் பாருங்க. மக்களே, இந்த சுத்து வலை மீன் பிடிப்பு முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமானது. ரொம்ப தெளிவான ஆட்கள் மட்டும்தான் அந்த சுத்து வலை பண்ண முடியும். ஏன்னா எல்லாராலையும் வந்து மீன் கருப்பை பார்க்க முடியாது. இது வந்து மீன் கருப்பை பார்த்து ஒரு மீன் கூட வந்து வலையை விட்டு வெளியே தப்பிடக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக வளைக்கணும். அப்படி உள்ள மீன் இது. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இது வந்து வெடி வச்சு பிடிக்கிற மீன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அப்புறம் ஒரு சிலவங்க வந்து இது சுருக்குமடி மீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களே பாருங்கள், இது வெடி வச்சு பிடிக்கிற மீனா சுருக்குமடி மீனா அப்படின்னு சொல்லி. வெடி வச்சு மீன் பிடிச்சா அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அந்த தொழில் வந்து யாருமே பண்ணுறது கிடையாது. இப்போ அந்த வெடி வச்சு பிடிக்கும்போது அந்த மீனில் வந்து வெடியை போட்டோம்னா என்ன செய்யணும்னா, மீன் ஒன்று மயங்கிரும், அப்படி இல்லைன்னா செத்து போகும். ஆனால் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். பாருங்க, மீன் கருப்பை பார்த்து அவங்க எப்படி வளையிறாங்கன்னு பார்த்தீங்களா? கடலுக்குள்ளே வந்து ஒரு கருப்பை மண்டலை பார்த்துருவாங்க. மண்டலை பார்த்த உடனே இந்த வலையை வச்சு அப்படியே சுற்றிடுவாங்க. சுற்றிட்டு காலில் தட்டு வச்சு அவர் என்ன செய்வார்னா, கீழே உள்ள அட்டியில் தன்மூச்சில் ஓடி போவார். இதெல்லாம் சாமானியமான வந்து எல்லாருமே கீழே வந்து ஒரு 6 பாவம் 7 பாவத்துக்குள்ளே வந்து எல்லாருமே ஓடிட முடியாது. காலில் தட்டு போட்டு ஒரு சிலவங்க மட்டும்தான் அந்த மாதிரி ஓடுவாங்க. இது தூத்துக்குள்ளே இந்த மாதிரி அந்த காலில் தட்டு போட்டு இந்த நீரார் பற்றியெல்லாம் தூத்துக்குடியில் இந்த மாதிரி சங்கு உளிக்கிறவங்க ஓடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் இந்த மாதிரி இந்த சங்கு அந்த நல்ல தன்மூச்சு தங்குறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி தொழிலில் வந்து அவங்க போக முடியும். கீழே பாருக்கு கீழே போய் அந்த மீன் மண்டலை அப்படி வளைச்சி பிடிச்சிட்டு அப்படியே மடி அப்படியே தூக்கி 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 அவங்க தண்ணிக்குள்ளே போய் போய் அவங்க எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே வருவாங்க. இந்த மீன் அப்படியே வளைச்சிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் இதுக்கு வந்து இல்லைன்னு சொன்னாலும் 3 போட்டில் இருந்து 4 போட்டு வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேலே ஆட்களை பார்த்தீங்கன்னா ஆட்கள் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கிறீங்க. ஒரு போட்டுக்கு வந்து 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ இத்தனை பேருமே வந்து எல்லாருடைய உடல் கஷ்டமுமே வந்து இந்த இடத்துல பட்டால் மட்டும்தான் அந்த வழக்கில் இருக்கக்கூடிய மீனில் ஒரு மீன் கூட தப்பி போயிடக்கூடாது. எல்லா மீனுமே அப்படியே உள்ளே இருக்கணும். லேசாக கொஞ்சம் பிசுறுனாலும் என்ன செய்யணும்னா, இந்த வாமடி வழி அது வாட்டில் மீன் எனக்குன்னேன்னு டாட்டா காட்டிட்டு வரட்டேன் அப்படின்னு போயிடுவான். அப்படி போக விடாத அளவுக்கு இந்த பாறையை அவங்க எவ்வளோ கன கச்சிதமாக பிடிச்சி எத்தனை டன் மீன் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க.
போய் அடுக்க.
ஏய் தீ விடு, தீ விடு, இங்க ஒரு ஆள் வந்து.
குண்டை புல்லா தூக்குப்பா.
மீன் போயிடுச்சோ?
என்னது? ஏழு பிடிச்சு. எப்படி பிடிச்சு? ஏழு பிடிச்சு. ஏய், ஏழு பிடிச்சு. ஏழு போணுச்சு. மீன் எது போணுச்சு? மீன் எது போணுச்சு? ஏய், மீன்
எப்படா போவோம் மீன்?
ஏய், தெரிஞ்ச பிடிச்சுன்னா
காவலை கொண்டு கட்டல போமான்னு கேக்குறா.
போவாதான் தெரியும்.
பேசிக்கிட்டு இருக்கா?
ஆனா மீன் கம்மி குறைக்கு.
ஆளுக்கு ஆ?
மீன் வேற இடம் இல்ல.
ஆமா.
காவல விடக்கூடாது, காலை விடக்கூடாது. தூக்குங்க, தூக்கி எறி. நாங்க விட மாட்டோம், நாங்க விட மாட்டோம். ஏய், இந்த வலை இறக்குப்பா. இந்த வலையெல்லாம் உள்ள அங்க அடிச்சுக்கிட்டு. இலக்கண்ணா. ஏய், கப்பாடி. இலக்கண்ணா. காது உள்ள மலை. மாலை இலக்கண்ணா.
லைவ் பார்க்குற எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு லைவை கண்டினியூ பண்ணி பாருங்க. அப்பதான் இந்த மாதிரி ஃபிஷிங் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் நீங்கள் லைவாகவே பார்க்கலாம்.
வீடியோ போட்டா லைக் அள்ளி.
அது எனக்கு அரசியல்.
மற்ற கடற்கரை ஓரங்களுக்கும் இங்கே உள்ள கடற்கரை ஓரங்களுக்கு ஒரு வித்தியாசம் கொடுப்பாரு. இங்கே பார்த்தீங்கன்னா கரையவே மீன்கள் வந்து எவ்வளவு கூட்டமாக அது வாட்டில் ஃப்ரீயாக அலையுதுன்னு பார்த்தீங்களா? அது வாட்டில் ஹாயாக அலையுது பாருங்க. ஓகே மக்களே, வீடியோவை பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணி விட்டு உங்களுடைய நண்பர்கள் இந்த பாறை மீனை எப்படி, அதாவது ஒவ்வொரு தொழில் முறைகளை வெவ்வேறு வித்தியாச வித்தியாசமாக பாறையை பிடிக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுமே சேனலில் போட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி பாறையை டன் கணக்கில் பிடிக்கக்கூடிய இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது பாறை மீன் எப்படி வளைஞ்சு பிடிப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ இன்னும் இதை மாதிரி வித்தியாசமான வீடியோ பார்க்கணும். பெரிய பெரிய தீமனன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேங்க. மற்றொரு இனிமையான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.